Om Sri Sai Ram. சாயி சத்சரிதம் அத்தியாயம் இருபது பார்ட் டூ. சத்குரு ஒருவர் தான் ஈஷா உபனிஷத்துக்கு விளக்கம் அளிக்க உரிமையும் தகுதியும் உடையவர். அப்படி பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, ஆத்மானுபூதி அப்படின்றது ஒரு விஞ்ஞானம். அது பிறப்பு இறப்பு என்ன கட்டுக்களை அரித்து அதை நம்மளை விடுக்கி விடுவிக்கிற ஒரு அருவாள் மாதிரி அது. எனவே இந்த ஆத்மானுபூதி அடையப்பெற்ற ஒருவர் தான் உபனிஷத்திற்கு விளக்கம் அளிக்க முடியும் அப்படின்னு பார்த்தாரு. தாஸ்கனு ஒத்தராலையும் திருப்திப்படுத்த முடியல. நேராக சத்குரு சாய்பாபாட்ட இது விஷயமாக கலந்து ஆலோசிக்க முடிவு செய்கிறாரு. ஷிரடிக்கு போகிறாரு. அங்கே பாபாட்ட இதை பற்றி ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. நான் இந்த மாதிரி ஈஷா உபநிஷத்தை பற்றிய தன்னுடைய கஷ்டங்களை அவர்கிட்ட சொல்லி, பாபா நீங்கள் ஏதாவது ஒரு எனக்கு ஒரு பர ப்ராப்பர் ஆன்சர் கொடுங்க அப்படின்னு வேண்டிக்கிறாரு. பாபா அவருக்கு ஒரு பிளெஸ்ஸிங்ஸை பண்ணிவிட்டு, நீ இதை பற்றி கவலைப்படாதப்பா, இது ஒரு பெரிய விஷயமும் இல்லை கஷ்டமும் இல்லை. நீ நேராக இப்போ வீட்டுக்கு திரும்பி போகிற இல்லையா, போகிற வழியில் பம்பாயில் அவுட்ஸ்கர்ட்ஸில் விலே பார்லின்னு அங்கே நம்ம காக்கா சாகேப் தீட்சித் இருக்கான், அவருடைய சர்வன் மேடு உன்னுடைய சந்தேகத்தை தீர்த்து வைப்பா அப்படின்றாங்க. இதை சொல்லும்போது என்ன ஆகுதுன்னா, மசூதியில் பக்தர்கள்லாம் அங்கே பாபா ஏதோ வேடிக்கை பண்ணுறார் போல் இருக்குது. ஏன்னா எஜுகேட்டடு, ஞானம் உள்ளவன் அஞ்ஞானம் உள்ளவன் அப்படிப்பட்டவங்களாமே இதுக்கு ஒரு ஆன்சர் கொடுக்க முடியல எக்ஸ்பர்ட்ஸாலேயே. கல்வி அறிவற்ற ஒரு சர்வன் மேடு வந்து இது எப்படி தீர்த்து வைக்க போகிறா அப்படின்னு அவங்க எல்லாரும் சொல்லிக்கிறாங்க. ஆனால் தாஸ்கனு மகராஜ் அவர் மனசில் என்ன தெரியுமா சொல்கிறாரு, பாபா எதை சொன்னாலும் அது நிச்சயமாக சத்தியமாக நிறைவேறியே தீரும். ஏன்னா அவர் சொல்கிறது ஒரு சட்டம் அப்படின்றதுல தீர்மானமாக இருக்கார். பாபா பேரில் ஒரு ஃபுல் நம்பிக்கையை வச்சுட்டு நேராக ஷிரடியை விட்டு விலே பார்லியில் பம்பாயில் வந்து காக்கா சாஹேப் தீட்சித்தோட வந்து தங்குறாரு. அடுத்த நாள் காலை தாஸ்கனு மகராஜ் அப்படியே ஒரு தூக்கமும் இல்லை கனவும் இல்லை அப்படின்ற ஒரு நிலையில் உட்காந்துட்டு இருக்கும்போது அங்கே ஒரு பெண்மணி என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு அழகான பாடலை பாடுறா. அவள் வந்து அந்த பாடலுடைய மீனிங் பார்த்திங்கன்னா ஒரு பிளாக் அண்டு ரெட்டு மிக்ஸ் ஆன ஒரு புடவை. அந்த புடவை வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அதில் சில எம்ப்ராய்டரி வேலையும் நல்லா செஞ்சுருக்கு. அதோடைய அந்த முந்தானையும் அந்த துப்பட்டாவும் ரொம்ப அழகாக இருக்குது அந்த எம்ப்ராய்டரினால் அப்படின்னு அவள் வந்து ஒரு சந்தோஷமாக ஒரு பாட்டை பாடுறாள். இந்த பாட்டை கேட்ட தாஸ்கனு மகராஜ் என்ன பண்ணுறாருன்னா, சத்தத்தை கேட்டு கொஞ்சம் அப்படி வெளியில் வந்து பார்க்குறாரு. பார்த்தா அந்த பாட்டை பாடுறது யாருன்னா அந்த காக்கா சாஹேப்போட அந்த சர்வன்ட் மேடு தான். அவள் ஒரு சின்ன சிறுமி தான் அந்த பொண்ணு பாடின்னு இருக்கா. அவள் என்ன அங்கே செஞ்சுட்டு இருக்கான்னா, அங்கே இருக்கிற பாத்திரம் போக்குவரத்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணின்னு உட்காந்துருக்கா. அவளுடைய உடம்புல பார்த்திங்கன்னா அவள் போட்டுருக்கிற ட்ரெஸ்ஸு ரொம்ப இத்து போய் கந்தலாக இருக்குது, கிழிஞ்சி. அதுலேருந்து என்ன தெரியுறதுன்னா, அவள் ரொம்ப ஒரு என்ன சொல்கிறதுன்னா வறுமையான குடும்பத்திலேருந்து வந்த பொண்ணாக தான் இருக்குது, ஏழையாக இருக்கா. ஆனால் அவளுடைய உள்ளமும் அவளுடைய சந்தோஷத்தையும் பார்த்த தாஸ்கனு மகராஜ் என்ன பண்ணுறாருன்னா, அவர் கொஞ்சம் he feel pity for that girl. மறுநாள் ராவ் பகதூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பிரதான் என்பவர் என்ன பண்ணுறாருன்னா, இவருக்கு ஒரு பேர் வேஷ்டி கொடுக்குறாரு. அப்போது தாஸ்கனு மகாராஜா அவர்கிட்ட ஒரு ரிக்வஸ்ட் பண்ணுறார், இந்த மாதிரி அந்த ஒரு சின்ன பொண்ணு ஒன்று இருக்கா, அவளுக்கு ஒரு நல்ல புடவை ஒன்று வாங்கி கொடுங்களேன் அப்படின்னு சொல்கிறாரு. ராவ் பகதூர் பிரதான் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு நல்ல ஒரு புடவையை வாங்கி அந்த பொண்ணுக்கு அவரே கிஃப்டாக கொடுத்துட்றாரு. இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பசியில் ஒருத்தன் கஷ்டப்பட்டுன்னு இருக்கும்போது அவனுக்கு ஒரு நல்ல உணவு கிடைச்சா அவர் பெரிய விருந்து கிடைச்ச மாதிரி அவன் சந்தோஷப்படுற மாதிரி அந்த ஏழை பொண்ணுக்கு சந்தோஷம் கரைகானாக போயிடுறது. நெக்ஸ்ட் டே அவன் என்ன பண்ணுறா, அந்த ராவ் பகதூர் பிரதான் கொடுத்த புடவையை அணிந்து கொண்டு வேலைக்கு வந்துடுறான். அங்கே என்ன பண்ணுறான்னா, அந்த புடவையை கட்டினதுனால அங்கே இருக்கிற அக்கம் பக்கம் சிறுமிகளோட ஜாலியாக ஓடி விளையாடுறா, டான்ஸ் ஆடுறா, சந்தோஷமாக இருக்கா. அடுத்த நாள் புது புடவையை வீட்டில் வச்சுட்டு திருப்பி பழைய கந்தலே கட்டின்னு வந்துடுறா. இங்கே என்ன ஒரு முக்கியமான பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, நேத்திக்கு எவ்வளோ சந்தோஷமோ முந்தா நேத்திக்கு எவ்வளோ சந்தோஷமோ அதே சந்தோஷத்தோடு இன்றைக்கும் இருக்கா. இதை பார்க்குற தாஸ்கனு மகாராஜோடைய அந்த பெட்டினஸ் என்ன ஆகுதுன்னா, இது ஒரு புகழ்ச்சியாக அவர் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. என்னப்பா அந்த பொம்பளை அந்த பொண்ணு வந்து ஏழை தான், ஆனால் அவ அவகிட்ட இருக்கிறது கீழ்சல் கந்தல் தான். ஆனால் இப்போது அவள்கிட்ட ஒரு புது சாரி இருக்குது. ஆனால் அவள் என்ன பண்ணுறான்னா, அதை எடுத்து திருப்பியும் அதை ஒரு சேஃப்கார்ட் பண்ணி புட்டியில் வச்சு பூட்டிடுறா. பழைய கந்தலாடைய உடுத்தினாலும் அவளுக்கு எந்த ஒரு துன்பமோ இல்லை ஒரு வருத்தமோ இல்லாதபடி அவள் மனசை அதை ஏற்றுக்கிறது, பக்குவப்படுத்திக்கிறா அவ. அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய சந்தோஷத்துக்கும் துன்பத்துக்கும் உணர்ச்சிகள் எல்லாமே எதனால் வருதுன்னா, நம்மளுடைய மனசை பொறுத்து தான் எல்லாமே அமையிறது அப்படின்றத தாஸ்கனு மகாராஜ் உணர்றாரு. அவர் ரொம்ப சீரியஸாக இதை சிந்தனை பண்ணி, கடவுள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முன்னும் பின்னும் எல்லா டைரக்ஷன்லேயும் எல்லா பொருள்களையும் இருக்கார். எது அந்த ஒரு பக்தனுக்கு வழங்கப்பட்டிருக்கோ அதுதான் அவனுடைய நன்மைக்குன்னு சொல்லி அந்த ஒரு மனத்தின்மத்தோடு தான் எல்லாருமே கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இருக்கிறத வச்சு தான் நம்ம அனுபவிக்கணும் அப்படின்றத வந்து தாஸ்கனு மகராஜ் இதிலேருந்து உணர்றாரு. இதில் பார்த்திங்கன்னா அந்த ஏழை சிறுமி ஒரு பிலோ பாவர்ட்டி லைன்லேருந்து வரா. அவளுடைய கிழிசல் கந்தல் சட்டை, ஆனால் அதுக்கு ஈக்குவலண்ட்டாக அவளுக்கு ஒரு புது புடவையும் கிடைக்கிறது. ராவ் பகதூர் பிரதான் அதை ஒரு கிஃப்டாக கொடுக்குறாரு. அந்த கிஃப்டை இவ ரிசீவ் பண்ணுறா, அதை அக்செப்ட் அக்செப்டும் பண்ணிக்கிறா. அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே கடவுளுடைய செயல்தான். ஸோ கடவுள் வந்து எல்லா இடத்துலையும் ஊடுருவி இருக்கார். அப்படி இருக்கும்போது தாஸ்கனுக்கு என்ன ஆகுதுன்னா, இந்த உபநிஷம் பாடம் இருக்கு இல்லையா, அதோடைய எக்ஸ்பிளனேஷன் என்னன்றதை இதன் மூலமாக கிடச்சிடுற எடுத்துக்கிறாரு. எது நடந்தாலும் அது கடவுளுடைய ஆக்ஞை தான். கடைசியாக எது நமக்கு நன்மை அளிக்குமோ அதை வச்சுட்டு தான் நம்ம திருப்தி கொடுக்கணும் அப்படின்றது இந்த காக்கா சாஹேப் தீட்சித்துடைய சர்வன்ட் மேடு மூலியமாக ஒரு முக்கியமான பாடம்னு தாஸ்கனு மகராஜ் புரிஞ்சுக்கிறாரு. இதில் ஒரு இம்பார்ட்டண்ட்டு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீ போய் காக்கா சாஹேப் தீட்சித் வீட்டில் போனால் உனக்கு அவருடைய சர்வன்ட் மைண்டு உனக்கு இதை பற்றி பாடம் எடுப்பார், விளக்கம் சொல்லுவார் அப்படின்னு பாபா ஏற்கனவே சொல்கிறார் பார்த்தீங்களா. அப்போது ஃப்யூச்சரில் என்ன நடக்க போகிறதோ அதை சொல்லியே தாஸ்கனு மகாராஜா வில்லே பார்லிக்கு அனுப்புகிறாரு. இப்படி தான் பாபா, அதாவது யாருக்கு தகுதி இருக்குது உரிமையும் இருக்குது விளக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அவர் இப்படி அவரே சொல்லி அனுப்பிச்சிருக்கலாம். இது ஒரு முக்கியமான நிகழ்வு தாஸ்கனு மகாராஜுக்கு இந்த ஈஷா உபநிஷத்தில் விளக்கத்துக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு இந்த பொண்ணு மூலியமாக அவருக்கு கிடைக்கிறது. இதில் பாபாவுடைய போதனை முறைமையே ஒரு வித்தியாசமாக இருக்கும். பாபா எப்பவுமே ஷிரடி விட்டு வெளில எங்கேயும் செல்றதில்லை. ஆனால் சில பேர் என்ன பண்ணுவார்னா, மச்சிந்திர காட்டுக்கும் சிலரை கோலாப்பூர் இல்லை மற்ற இடத்துங்களுக்கு போய் சாதனை பயில்வதற்கு போய் கற்றுட்டு வாங்க அப்படின்றவார். சிலருக்கு என்ன பண்ணுவார்னா, தன்னுடைய ரொட்டீன் ஆக்டிவிட்டியிலேயே அவங்களுக்கு ஆசீர்வதிப்பார். எப்படின்னா, சில பேர் முழிச்சின்னு இருக்கும்போதோ இல்லை அவங்க கனவுல இருக்கும்போதோ இல்லையோ பகல்லையோ ராத்திரியிலையோ அவங்க முன்னால் தோன்றி அவங்களுடைய ஆசைகளை அவர் பூர்த்தி செய்கிறது வழக்கம். அவர் தன்னுடைய பக்தர்களுக்கு என்ன உபதேசிக்கிறதுக்கு என்ன வழியை பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாடலில் இருக்கும். எல்லாருக்கும் ஒரே ஃபார்முலாவை அவர் யூஸ் பண்ண மாட்டார். இப்படி இப்போ தான் இந்த தாஸ்கனு மகராஜ் என்ன பண்ணுறாருன்னா, விலே பார்க்கை போ, அங்கே உனக்கு அந்த சர்வன்ட் மேடு வேலைக்காரி பொண்ணு மூலியமாக அவருக்கு தேவையான பிரச்சனையை பாபா தீர்த்து வைக்கிறார். உண்மையாக தாஸ்கனு மகாராஜா பாபா வெளியே அனுப்ப வேண்டிய அவசியமே இல்லை. அவரே இந்த பாடத்தை அவருக்கு சொல்லி கொடுத்துருக்கலாம் அப்படின்று என்றவங்களுக்கு என்னென்னா, பாபா எப்பவுமே யாருக்கு எந்த வழி சரியோ அந்த வழியை தான் அவர் பின்பற்றுவார். இல்லாவிட்டால் இந்த ஒரு ஏழை குழந்தை அவளுக்கு வந்து ஒரு புடவை கிஃப்ட்டு கிடைக்கிறது, அதுலேயும் அவளுடைய மனசு பார்த்திங்கன்னா கந்தலை அணிஞ்ச போதும் அவள் அதே சந்தோஷத்தில் இருக்கா, புதுசு அணிஞ்ச போதும் அதே சந்தோஷத்தில் தான் இருக்கா. ஸோ கடவுள் என்ன நிர்ணயம் பண்ணியிருக்கானோ அதுக்கு இந்த வேலைக்கார பெண் ஒரு பாடம் அப்படின்றது தான் அந்த தாஸ்கனு கற்றுன்னு இருக்கார். இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈசாவுடைய நீதியில் நுண்பொருள் கோட்பாட்டியல், நீதி நீதி போதனைகள் இதெல்லாம் குறித்து தான் முக்கியமாக முன்னேற்றத்தை அடிப்படையாக கொண்ட நீதி தான் இதில் அமைக்கப்பட்டிருக்கு. முக்கியமாக உபநிஷத்தில் என்ன சொல்கிறது, கடவுள் எங்கும் நிறைந்திருக்கார் அப்படின்றதான் நமக்கு எல்லாத்தையும் காட்டுறது. இந்த நுண்பொருள் கோட்பாட்டியலில் என்ன முக்கியமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது பார்த்திங்கன்னா, கடவுள் எல்லா இடத்துலையும் ஊடுருவி இருக்கார். கடவுளால் நமக்கு எது கிடைக்கிறதோ அது நிச்சயமாகவே நம்மளுடைய நன்மைக்கு தான் அப்படின்ற ஒரு உறுதியான நம்பிக்கையை நம்ம கடவுள்கிட்ட நம்ம வேண்டி அதை மகிழ்ந்து அனுபவிக்க வேணும். பிறர் பொருளை கண்டு ஆசைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த கம்பேர் பண்ணிக்கிறது, நமக்கு ஒன்றும் இல்லை, அவன் ஒன்றும் இல்லாதவன், அவன் அப்படி இருக்கானே, நம்ம இப்படி இல்லையே அப்படின்றத முக்கியமாக நீங்கள் பேராசைப்படுறத இந்த உபநிஷம் ஒத்துக்கலை. அதுதான் முக்கியமான விஷயமாக நம்ம புரிஞ்சிக்கணும். எதாக இருந்தாலும் கடவுளுடைய ஆணை தான். எது நமக்கு நன்மை பயக்குமோ அதை கொண்டு நம்ம திருப்தி அடையணும் அப்படின்றது தான் இந்த போதனையோட நீதி ஆகும். அதனால் நம்ம எது ஆண்டவனுடைய சங்கல்பம், எது நமக்கு கிடைக்கிறதோ அதை நம்ம ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்ற மனப்பாங்கூட தான் மனுஷன் வந்து தன்னுடைய வாழ்நாளை எப்பவுமே கர்மம் செய்து நம்ம கழிக்க வேண்டியது. அதை விட்டால் நமக்கு வேறு வழி இல்லை. இதுதான் இந்த இருபதாவது சாப்டருடைய சாராம்சம். எப்படி தாஸ்கனு மகராஜுக்கு பாபா வேலைக்கார பொண்ணு மூலியமாக ஈஷா உபனிஷத் உபனிஷத்தை பற்றி அந்த செய்யுளுக்கு உண்டான விளக்கத்தை காமிச்சார் அப்படின்றது முடிகிறது. Om Sri Sai Ram.